வணக்கம் மக்களே, கடைசி மற்றும் மூணாவது தொடர்ல rohit sharma பிளேயிங் 11ல சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் cricket தொடர் நரேந்திர மோடி மைதானத்துல நடக்க போகுது. இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கக்கூடிய இங்கிலாந்து cricket அணி இந்திய அணியோட 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர் மற்றும் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் போட்டியில விளையாடுறாங்க. இந்த போட்டிகள்ல T20 நிறைவு பெற்ற நிலையில இந்தியா 4 போட்டிகளை வென்று தொடர கைப்பற்றியிருந்தாங்க. ஒருநாள் போட்டிகள் விறுவிறுப்போட நடந்து வந்துட்டு இருக்கு. முதல் 2 ஒருநாள் ஆட்டங்கள்ல இந்திய cricket அணி வெற்றி பெற்றிருக்காங்க. இதனால இந்திய இங்கிலாந்துக்கு அணிகளுக்கு இடையேயான போட்டியில ஒருநாள் தொடரையும் இந்தியா வென்று பெருமை சேர்த்திருக்காங்க. இப்போ மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் cricket தொடர் குஜராத் மாநிலத்துல இருக்கக்கூடிய அகமதாபாத் நரேந்திர மோடி ஸ்டேடியத்துல நடக்க போகுது. இந்த போட்டி 12ஆம் தேதி தொடங்குது. இந்த போட்டியில பிளேயிங் 11ல சில மாற்றங்களை கேப்டன் rohit sharma பண்ணிருக்காரு. பும்ரா சாம்பியன் டிராபில விளையாடணும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்க்கிறாங்க. ஆனா சாம்பியன் டிராபிக்கு இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய நிலையில இன்னுமே பும்ராவோட மருத்துவ அறிக்கை வெளியிடப்படல. அகர்கர் கூட பும்ரா பெங்களூர் நேஷனல் cricket அகாடமிக்கு போக போறாரு அப்படின்னும் அங்க அவரை செக் பண்ணி பார்த்து சொன்னாதான் தெரியும் அப்படின்னு BCCI தரப்பு தெரிவிச்சிருந்தாங்க. லீக் ஆட்டத்துல பும்ரா ஆடல அப்படின்னாலுமே செமிஃபைனல் ஃபைனல்லாம் இந்தியா போனாங்க அப்படின்னா பும்ரா இந்திய அணியில வர வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கடைசி ODI போட்டியில பிளேயிங் 11ல 5 மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா 3 போட்டிகள் கொண்ட ODI தொடர்ல 2 போட்டிகள்ல வின் பண்ணதன் மூலமா தொடரை இந்திய அணி கைப்பற்றி இருக்காங்க. அதனால பெஞ்சில இருக்க வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போறாராம் rohit sharma. அந்த வகையில ஓபனிங்ல கில்லுக்கு பதிலா jaiswal களமிறங்க போறாரு. அதே மாதிரி KL ராகுலுக்கு பதிலா rishabh pant உள்ள வர போறாராம். அதே மாதிரி ஆல் ரவுண்டர்களான அக்சர் பட்டேல் மற்றும் ஜடேஜா 2 பேருமே வெளியே போறாங்க. அவங்களுக்கு பதிலா குல்தீப் யாதவ் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் உள்ள வர போறாங்க. அதே மாதிரி வேகப்பந்து வீச்சாளர்கள்னு பார்த்தோம்னா ஷமிக்கு பதிலா அர்ஷ்தீப் சிங் உள்ள வர போறாரு. ஆக மொத்தம் ஓபனர்களா rohit sharma, jaiswal, மூன்றாவது இடத்துல கிங் கோலி, நாலாவது பிளேயரா ஸ்ரேயஸ் ஐயர், அஞ்சாவது பிளேயரா பண்ட், ஆறாவது இடத்துல hardik pandya, ஏழாவது பிளேயரா வாஷிங்டன் சுந்தர், எட்டாவது பிளேயரா குல்தீப் யாதவ், ஒன்பதாவது பிளேயரா ஹர்ஷித் ராணா, 10வது பிளேயரா ஹர்ஷ்தீப் சிங், கடைசி 11வது பிளேயரா நம்ம வருண் சக்கரவர்த்தி. இந்த பிளேயிங் 11ஓட தான் இந்தியா மூன்றாவது மற்றும் கடைசி ஒரு நாள் போட்டியை விளையாட போறாங்க. இந்த போட்டி சாம்பியன் டிராபிக்கு முன்னாடி நடக்கிறதுனால இது ஒரு வார்ம் அப் மேட்சா தான் பார்க்கப்படுது. அதனாலதான் கடைசி மற்றும் இறுதி போட்டியில ஆடாத பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறாரு rohit sharma. கடந்த மேட்ச்ல rohit sharma ஃபார்முக்கு வந்து ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாரு. அதே மாதிரி மூணாவது மற்றும் கடைசி போட்டியில virat kohli ஃபார்முக்கு வருவாரு அப்படின்னு எல்லா ரசிகர்களும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் ஃபார்முக்கு வந்தா இன்னொருத்தர் ஃபார்ம் அவுட்க்கு போயிடுறாங்க. ரெண்டு பேருமே ஃபார்முக்கு வந்தாதான் இந்த சாம்பியன் டிராபியை இந்தியா கைப்பற்ற முடியும். அதனால virat kohli செஞ்சுரிக்காக ரசிகர்கள் ஆவலா காத்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.